LOVE MARRIAGE தான் பெஸ்ட்டு.
ஏன் அப்படி?
ஏன்னா ஒரு அண்டர்ஸ்டாண்ட் இருக்கும், நல்லா புரிஞ்சுப்பாங்க, நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ற மாதிரி இருப்பாங்க. அதனால
இப்ப இருக்கிற பசங்க உண்மையா இருக்காங்களா இல்ல பொண்ணுங்க உண்மையா இருக்காங்களா லவ்ல?
உண்மையா இருக்கணும்னு நினைச்சா ரெண்டு பேருமே உண்மையா இருக்கலாம்.
ரெண்டு பேருமே இருக்கலாம்.
ம்.
சப்போஸ் நீங்க ஒருத்தங்களை லவ் பண்றீங்க, அவங்க உங்களை ஏமாத்திட்டு போயிட்டாங்க, என்ன பண்ணுவீங்க?
ம். ஏமாத்திட்டு போயிட்டாங்கன்னா
அப்ப ARRANGE MARRIAGE பண்ணுவீங்களா இல்ல இன்னொருத்தங்க வருவாங்கன்னு சொல்லி லவ்க்காக வெயிட் பண்ணுவீங்க?
இல்ல, அவங்களுக்காக வெயிட் பண்ணுவேன்.
ஏமாத்திட்டு போனவங்களுக்காக?
அவங்க
ஏமாத்திட்டு வேற கல்யாணமே பண்ணிட்டாங்க.
மேரேஜ் பண்ணிட்டாங்கன்னா அது ஒரு கனவா நினைச்சு அதை விட்டுட்டு அம்மா சொல்ற பையனை பார்த்து கல்யாணம் பண்ணிட்டு போயிடுவேன்.
அப்படி.
அப்படிதான்.
Okay okay. இப்ப இருக்க காலகட்டத்துல LOVE MARRIAGE பெஸ்டா ARRANGE MARRIAGE பெஸ்டா?
என்ன கேட்டா ரெண்டுமே வேஸ்ட்டு.
ரெண்டுமே வேஸ்ட்.
ரெண்டுமே வேஸ்ட்டு.
நீங்க?
LOVE MARRIAGE ஒரு 6 மாசத்துக்கு பிடிக்கும். LOVE MARRIAGE 2 months தான். So, அதனால bachelor life is the best life. Love marriage waste, arrange marriage ரொம்ப வேஸ்ட்.
love
இது ஒரு 3 months LOVE MARRIAGE பண்ணா, ARRANGE MARRIAGE பண்ணா மேபி 6 months இருக்கும்.
ஆனா இப்ப நிறைய பேர் சக்சஸா இருக்காங்களே.
இல்ல, உள்ள போய் பார்த்தா தானங்களே தெரியும் எவ்வளவு பிரச்சனை இருக்குன்னு. ஸோ பிரச்சனையே இல்லாம
சிங்கிளாவே எவ்வளவு நாள் இருக்கிறது?
சிங்கிளா இருந்தா ஜாலியா இருக்குமே.
லைஃப் லாங் இருக்கலாமே, லைஃப் லாங் இருக்கலாமே, ஜாலியா இருக்கலாமே.
நீங்க?
வீட்டுக்கார கூட வச்சுட்டு என்ன சொல்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்கான். அதனால arrange marriage is the best.
நீங்க ஃப்ரீயா வந்துட்டீங்களா?
ஆஹா, அப்படிலாம் இல்ல. என்ன சொன்னாலும் எங்க மாமா அக்செப்ட் பண்ணிப்பாங்க. நான் என்ன சொன்னாலும் எங்க வீட்டுக்காரர் என்ன முறைச்சு.
ஓ,
Arrange marriage, arrange marriage always best,
arrange marriage.
always best.
always family.
பேரண்ட்ஸ்க்கு தெரியும்ல.
ஏன்னா நம்ம ஃபேமிலியா பாக்குறோம். இப்போ லவ் மேரேஜ்ன்றப்ப ஒன் ஒன் தான் பார்க்க போறோம், ஈச் அண்ட் ஒன் ஒன் தான். ஸோ ஃபேமிலியே நமக்கு வேணும் அப்படின்னு ஒரு பொண்ணு நினைச்சா arrange marriage is the best always.
arrange marriage
சரி, நீங்க கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு எக்ஸ்பெக்டேஷன் வச்சிருப்பீங்களா, இப்படிலாம் இருக்கணும் என் ஹஸ்பண்ட் அப்படின்னு.
கண்டிப்பா.
அதே மாதிரி இப்ப இருக்காங்களா?
மாத்திக்கிட்டோம்.
மாத்தி
ஐ மீன் எங்களை மாத்திக்கிட்டோம். அந்த எக்ஸ்பெக்டேஷன் எங்ககிட்ட இருந்தது, நிறைய இருந்தது. ஆனா ஆஃப்டர் மேரேஜ் நாங்க எப்படி இருக்கணும் அவங்க சொன்னாங்க, நாங்க எங்களை மாத்திக்கிட்டோம். சமூகம் யாராவது சேஞ்ச் பண்ணோம், வேற வழி இல்லை. அவங்கள மாத்த முடியல, ட்ரை பண்ணோம். ஸோ எங்களை நாங்களே மாத்திக்கிட்டோம்.
நம்ம மாறிப்போம்.
So we are happy.
மாத்திக்கிட்டு. நீங்க?
அரேஞ்ச் மேரேஜ் சொல்ல சொல்லாதீங்க, LOVE MARRIAGE தான் பெஸ்ட்டு.
ஏன்?
அரேஞ்சில் ஒன்றுமே கிடையாது. நீங்கள் போய் ஒரு பொண்ணு வீட்டில் மாப்பிள்ளை வீட்டு பார்க்கும்போது மாப்பிள்ளை வீட்டில் வீடு இருக்கா, கார் இருக்கா, பணம் இருக்கா தான் பார்க்குறாங்க. அந்த லவ்வுக்கு அது எதுவுமே கிடையாது, எதுவுமே கிடையாது.
லவ்க்கு அது எதுவுமே கிடையாது. நடுவுலயே விட்டுட்டு போயிட்டா?
ARRANGE MARRIAGE பண்ணவங்க தான் விட்டுட்டு போகிறாங்க. அதுக்கு என்ன சொல்லுவீங்க?
நீங்க லவ் மேரேஜா ARRANGE MARRIAGE?
நான் LOVE MARRIAGE தான்.
இப்போ உங்க லைஃப் எப்படி இருக்கு?
நல்லா தான் இருக்கு.
நல்லா தான் இருக்கு. எத்தனை வருஷம் ஆயிருச்சு?
12 வருஷம் ஆகுது.
12 வருஷம் ஆயிருச்சு.
12 வருஷம் ஆகுது. 2 பசங்க இருக்காங்க, நல்லா தான் போயிட்டு இருக்கு.
நல்லா தான் இருக்கு. இப்போ இருக்க 2K kids லவ்லாம் அப்படி கிடையாதுல்ல, அதை நினைச்சு அதை பத்தி என்ன சொல்றீங்க?
2K kids லவ்னு நினைங்க. அவங்க வந்து அவங்க எடுத்துக்கிறது தான் தவறு. அதுக்காக வந்து லவ் தவறு சொல்ல முடியாதுல்ல.
அதனாலதான் சில பேர் லவ்னு நினைச்சிட்டு போயிட்டு ஏமாந்துறாங்க. இப்ப நீங்க சொல்றீங்க LOVE MARRIAGE தான் பெஸ்ட்னு. ஆனா வந்துட்டு இப்ப இருக்க காலகட்டத்துல பசங்களாகட்டும் பொண்ணாகட்டும் யாருமே உண்மையா கிடையாது. அப்ப என்ன டிஃப்ரெண்ட் நடந்திருக்குன்னு நினைக்கிறீங்க?
அதுக்கு நீங்க லவ் குறை சொல்லுவீங்களா?
ம். அப்படிதான் நடக்குது.
சொல்ல முடியாது இல்ல. அவங்க தவறு பண்ணதுக்கு அதை லவ் நீங்க தவறு சொல்றீங்க.
ஒரு லவ்ல என்ன எதிர்பார்க்கலாம்?
லவ்ல எல்லாமே எதிர்பார்க்கலாமே.
ம்.
உண்மையான அன்பு இருக்கு.
ம்.
நம்ம நம்ம என்ன நினைக்கிறோமோ அவங்களுக்கு தெரியும். ARRANGE MARRIAGE தெரியுமா?
தெரியாதுங்கிறீங்களா?
அதான் நான் என்ன நினைக்கிறேன்னா அது என் ஒய்ஃப்க்கு தெரியும், லவருக்கு தெரியும்.
ம்.
நான் சொல்லவே தேவையில்ல. என் ஃபீலிங்ஸ் எல்லாமே புரிஞ்சு எனக்கு எல்லாமே பண்ணுவாங்க. ஆனா ஒரு அரேஞ்ச்மெண்ட் அது இருக்காது.
உங்க ஒய்ஃப் பேரு?
ஜாஃபர் ரெபேக்கா.
ஓ, முஸ்லீம் அவங்க?
கிறிஸ்டின்.
கிறிஸ்டின் அவங்க. Okay okay.
நான் ஹிந்து.
வீட்டுல ஒத்துக்கிட்டாங்களா?
ஒத்துக்கல, கூட்டு போய் தான் கல்யாணம் பண்ணேன். ஆனா இப்போ பேசுறாங்க, எல்லாம் ஒத்துனாங்க, எல்லாம் ஒத்துட்டாங்க.
இப்ப எல்லாம் பேசுறாங்க. சரி, அவங்களுக்கு கால் பண்ணி லவ் யூன்னு சொல்லுங்க. எங்களோட ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
கண்டிப்பா.
சொல்லுங்க இப்ப.
Baby, I love you.
சொல்லு.
I love you.
Love you, love you சொல்லு.
எங்க இருக்க?
I love you, I love you.
எங்க இருக்க? சரி பாரு.
லவ் மேரேஜோ அரேஞ்ச் மேரேஜோ ரெண்டு பேரும் ரெண்டு மேரேஜ் பண்ணாலுமே மனசு ரெண்டு பேர்த்துக்கு ஒத்து போய் எல்லாம் ரெண்டு பேரும் புரிஞ்சுக்கிட்டு வாழ்ந்தாவே போதுங்கக்கா. ரெண்டு மேரேஜும் சந்தோஷமா இருக்குங்க. ரெண்டு பேரும் சந்தோஷமா இருப்பாங்க.
எதுனாலும் புரிஞ்சுக்கிட்டு வாழ.
எல்லாமே புரிஞ்சுக்கலாம். புரிஞ்சுட்டு தான் பேசி வாழ்ந்துக்கணுங்க.
சரி, உங்க லைஃப் பார்ட்னர் எப்படிலாம் இருக்கணும்னு நினைக்கிறீங்க? இந்த சைடு
லைஃப் பார்ட்னர் எப்படி நான் இருக்கணும்னா, நான் அவளை புரிஞ்சுக்கிட்டோம், அவ என்ன புரிஞ்சுக்கிட்டோம். நான் எந்த ஒரு
புரிதல் தவிர இப்படிலாம் இருக்கணும், குவாலிஃபிகேஷன்ஸ் அந்த மாதிரி.
குவாலிஃபிகேஷன்லாம் ஒன்றும் இல்லைங்கக்கா. நமக்கு எனக்கு என்னை அவளுக்கு பிடிச்சிருந்தா போதுங்கக்கா, அவ்வளோதாங்க்கா.
அந்த மாதிரி உங்களை பிடிச்ச மாதிரி பொண்ணு அந்த மாதிரி வேணும்.
ஆ ஆமாங்கக்கா. ஆ
உங்களுக்கெல்லாம் எந்த எதிர்பார்ப்பும் இல்ல.
எதிர்பார்ப்புனாக்கா என்ன அவ கண்ட்ரோல் வச்சிருக்கணுங்க்கா, அதுதாங்க எனக்கு எதிர்பார்ப்பு.
கண்ட்ரோல்ல வச்சுக்கணும்.
ஆமா ஆமா, இல்ல எனக்கு அது ஒரு ஆசைங்கக்கா.
இன்னும் மேரேஜ் ஆகலதான் அதான் இப்படி.
அவ கண்ட்ரோல் நான் இருக்கணும் அப்படின்னு ஒரு ஆசைக்கா.
எவ்வளவு பெரிய ஆசை உள்ள
ஏங்கா இருக்கக்கூடாதுங்களா அப்படிலாம்?
இருக்கலாம் இருக்கலாம்.
ஆ
ஆனா அது எவ்வளவு கஷ்டம் உனக்கு தெரியாது, இப்ப தெரியாது. இன்னும் 2 வருஷம் 3 வருஷம் கழிச்சு தெரியும்.
அது ஆனா எனக்கு இருக்கணும்னு ஆசையா இருக்குதுங்கக்கா. ஒரு தடவை வச்சிருக்கோம்.
அப்போ அக்கா ஏன் கல்யாணம் பண்ணேன்னு தெரியலக்கா அப்படின்னு ஃபீல் பண்ணுவேன்.
அது அப்ப பாத்துக்கலாங்கக்கா.
சரி, கொஞ்சம்
எனக்கு ரெண்டுமே பெஸ்ட் இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன்.
ஃபியூச்சர் பிளான், லவ் எதுவுமே இல்ல, மேரேஜே இல்ல.
எதுவுமே கிடையாது, மேரேஜே கிடையாது. ஒரு பொண்ணு வந்து மேரேஜ் பண்றாங்க அப்படின்னா ஒரு ஹஸ்பண்ட் வந்து என்ன சொல்லுவாங்க?
என்ன சொல்லுவாங்க?
எங்க அக்கா வீட்டில் வந்து இந்த ஃபங்க்ஷன் நடக்குது, எனக்கு ஒரு பவுன் போடணும், 2 பவுன் போடணும் சொல்லுவாங்க.
ம்.
இதுவே நாங்கள் வந்து ஹஸ்பண்டாக போயிடுறோம்.
ம்.
நாங்கள் வீட்டில் எல்லா வேலையும் பார்க்குறோம்.
ம்.
நீங்கள் என்ன பண்ணுறீங்க? நீங்கள் வேலைக்கு போங்க.
ம்.
நாங்கள் சொல்கிறோம், எங்கள் அண்ணன் வீட்டில் இது ஃபங்க்ஷனு, நீங்கள் ஒரு பவுன் போடணும், 2 பவுன்.
இப்ப இருக்க பொண்ணுங்களும் வேலைக்கு போறாங்களே, சப்போர்ட் பண்றாங்களே ஹஸ்பண்டுக்கு.
சப்போர்ட் பண்ணுறவங்க பாதி பேர் இருந்தாலும் பாதி பேர் குடும்பத்தை கலையத்தில் அக்கா அக்கா பேச்சு, ஒரு பொண்ணு வந்து ஒரு அம்மா வீட்டுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம வீட்டுல இருந்தா பரவாயில்ல.
ம்.
அம்மா வீட்டுக்கு போயிட்டு அம்மா பேச்சு கேட்டாங்கன்னா அவளோட குடும்பத்துல ஒரு கொஸ்டின் மார்க் தான் வந்துடும். அம்மா பேச்சு கேட்காத வரையிலையும்
கல்யாணம் ஆயிட்டாலே உங்க கூட தான் இருக்கணும், எங்க அம்மா வீட்டுக்கே போக கூடாது.
போலாம் வரலாம். கொஞ்சம் ஹஸ்பண்ட் பேச்சு கேட்டாங்கன்னா கொஞ்சம் லைஃப் கொஞ்சம் நார்மலா போகும்.
தம்பி, ஆனா நீ ஆல்ரெடி மேரேஜ் ஆகலன்னு சொன்ன, நீ சொல்ற தத்துவத்தை பார்த்தா ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் ஆன மாதிரி இருக்கு.
கூட இருக்கிறவங்க கஷ்டப்படுறத பார்த்தா நமக்கும் கொஞ்சம் ஒரு ஃபீல் வரும்ல.
அப்ப லைஃப் லாங் மேரேஜ் இல்ல.
மேரேஜையும்
ஒருவேளை நல்ல பொண்ணு கிடைக்குது,
நல்ல பொண்ணு கிடைக்குதுன்னா அதுக்கேத்த மாதிரி நம்ம லைஃப் ரன் பண்ணி போகலாம்.
ரன் பண்ணி போலாம்.
ஆமா.